தேசம் அழியுது பார், இயேசு வரப்போகிறார். கன்னியாகுமரி.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தென் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிற வெள்ளப்பெருக்குக்காக நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். வட தமிழகம் வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டு கடந்த 2-3 நாட்களை தான் கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலைக்கு திரும்பி கொண்டிருக்கிறது. அதற்குள்ளாக அதை விட மிகப்பெரிய அடியானது தென் தமிழகத்திலே விழுந்திருக்கிறது. நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வெள்ளமானது மக்களை புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. எத்தனையோ கிராமங்கள் வெள்ள நீரெல்லாம் சூழ்ந்திருக்கிறது. நாம் இன்றைக்கு தேவ சமூகத்துல நம்மளை தாழ்த்தி அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த இயற்கையின் சீற்றங்களினால் உண்டாகிற தண்டனைகள் இனி எங்களுடைய தமிழகத்தை தொடாதபடிக்கு நீர் காத்து கொள்ளுங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். இந்த வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டு இருக்கிற மக்கள் சீக்கிரமாய் தங்களுடைய இயல்பு நிலைக்கு திரும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். இந்நாட்களிலே கர்ப்பிணி பெண்களை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் தென்காசி மாவட்டம், அது மாத்திரமல்ல திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம், நாகர்கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய், முதியவர்களை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய், யாராவது அந்த வெள்ள தண்ணிக்குள்ளாய் சிக்கப்பட்டு உதவியற்று இருப்பார்களானால் அவர்களுக்கு ஏற்ற நேரத்துல உதவிகள் போகும்படியாய் இந்த உடனடியாக கர்த்தர் அற்புதத்தை செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் மனிதர்களையோ இல்ல அரசாங்கத்தையோ அவர்களுக்கு நேராக அனுப்பி அவர்கள் விடுவிக்கப்படத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிப்போம். எந்த உயிர் சேதமும் இல்லாதபடிக்கு தேவன் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிப்போம். எத்தனையோ பேர் தங்களுடைய உடைமைகளை இழந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் பாரத்தோடு தேவ சமூகத்துல, ஆண்டவரே எங்க பட்டணத்துக்கு இறங்குங்க, எங்க தேசத்துக்கு இறங்குங்க, எங்க தமிழ்நாட்டை கண்ணோக்கி பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டம், நாகர்கோயில், தென்காசி, திருநெல்வேலி, ஆண்டவரே தூத்துக்குடி எல்லாவற்றையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க என்று சொல்லி நாம் தேவ சமூகத்துல கண்ணீரோடு நாம் தேவ சமூகத்துல வந்து நிற்போம். கர்த்தர் சீக்கிரமாய் அந்த வெள்ளத்தை எல்லாம் வெள்ள நீர்லாம் வடியத்தக்கதாகும், மக்கள் மறுபடியும் எழும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம இதில் தாழ்த்தி தேவ சமூகத்துல கெஞ்சி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய தென் தமிழகத்தை உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே கர்த்தர் மனம் இறங்குங்க ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் ஆண்டவரே, எங்களுடைய மீறுதல்கள், எங்களுடைய ஆண்டவரே அக்கிரமங்களாலே ஆண்டவரே, ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே இந்த நாள்ல இயற்கையினால் உண்டாகிற ஆண்டவரே தண்டனையை நீங்க அனுப்பி கொண்டு இருக்கிறீங்க சுவாமி. ஆண்டவரே மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா ஆண்டவரே, விடுவீங்க ஆண்டவரே. வெள்ள தண்ணீரெல்லாம் ஆண்டவரே வடியத்தக்கதான கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே அளவுக்கு அதிகமான மழை பெய்து விட்டது சுவாமி. அப்பா நீர் தயவாய் நிறுத்தி ஆண்டவரே மக்களை காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். முதியவர்கள் ஆண்டவரே, கர்ப்பிணி பெண்கள், வியாதிப்பட்டு இருக்கிறவர்கள், மரணத்துக்கு நேராய் போராடி கொண்டிருக்கிறவர்கள், ஒருவர் இந்த வெள்ள நீருக்குள்ளாய் சிக்கி விடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவர் இந்த வெள்ளத்துல யாராவது சிக்கி உதவியற்று இருப்பார்களானால் ஆண்டவரே கர்த்தர் ஏற்ற ஆட்களை நீர் இப்பொழுது அனுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் விடுதலையாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே சீக்கிரமாய் தென் தமிழகம் ஆண்டவரே புத்துயிர்ச்சி பெற்று எழும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. யாக்கோபு சிறுத்து போனான் ஆண்டவரே. அப்பா நீங்க நிறுத்துங்க ஆண்டவரே, நீங்க நிறுத்துங்க ஆண்டவரே. இனி இப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுடைய ஆண்டவரே நாங்கள் வசிக்கிற பகுதிகளிலேயோ எங்களுடைய தமிழ்நாட்டிலேயோ ஆண்டவரே, ஆண்டவரே நாங்கள் இருக்கிற பகுதிகளுக்குள்ளேயோ ஆண்டவரே எங்க இந்திய தேசத்துக்குள்ளேயோ நடைபெறாதபடி கர்த்தர் காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.